ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பியில் என்டிபிசி வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நான் டெக்னிக்கல் போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆர்ஆர்பிஸ்க்கும் சேர்த்து வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் rrb chennai இருக்கு இல்லைங்களா, அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் rrb சென்னைக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து இப்போ நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21 செப்டம்பர். ஸோ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 20 அக்டோபர். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட்டுக்கு உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 22 அக்டோபர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஏதாச்சும் கரெக்ஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா விண்டோஸ் கரெக்ஷன் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 23 அக்டோபர்லேருந்து 1 நவம்பர் வரைக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கிரியேட் கொடுக்கணும். ஸோ இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அதுக்கப்புறம் மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப கவனமாகவே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். உங்களோட அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஏதாச்சும் கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த 23 அக்டோபர்லேருந்து உங்களால் வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுக்கும்போது உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் வந்து கொடுப்பீங்க. ஸோ அதில் ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உங்களால் பின்னாடி மாற்ற முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. So RRB cannot be modified அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா commercial cum ticket clerk, trains clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist. So இந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 3445 வேகன்சிஸ் இருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ சேலரி பே உங்களுக்கு வந்து பே ஸ்கேல் வந்து இங்கே வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் 33 வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு வந்து வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஸ்டேஜில் கம்ப்யூட்டர் லெவல் பேஸ் வந்து கம்ப்யூட்டர் லெவல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஸ்டேஜ் முடிச்சுட்டு அப்புறம் டைப்பிஸ்ட் போஸ்ட் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தனியாக டைப்பிங் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்டாக ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 500 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபீஸ் எக்ஸெப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, அப்புறம் வந்து பிடபிள்யூடி, அப்புறம் வந்து ஃபீமேல், அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர், அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஒரு ஆர்ஆர்பிக்கும் வந்து தனியாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து ரெண்டு ஸ்டேஜில் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 minutes. So total number of questions வந்து 100 கொஸ்டின்ஸ், இதுக்கு வந்து 100 மார்க்ஸ். ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மார்க்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி டாபிக்ஸில் வந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸில் 40, மேக்ஸில் 30, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 30. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து second stage. So second stage computer based டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே 90 மினிட்ஸ் தான். ஆனால் இதில் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸில் 50 கொஸ்டின்ஸ், மேக்ஸில் 35 கொஸ்டின்ஸ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் அண்ட் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின்ஸ். ஸோ இதை முடிச்சிட்ட அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டைப்பிங் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைப் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ டைப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா 30 வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ், ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 25 வேர்ட்ஸ் பர் மினிட். ஸோ இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்ஆர்பிக்கு வந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து rrb chennai இருக்கு இல்லைங்களா? ஸோ இதோட வேகன்சிஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா 194 வேகன்சிஸ் வந்து இருக்கிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு ஜாப்க்கும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, அப்புறம் you are, so இதெல்லாமே வந்து டீட்டெயில்டாக ஓபிசிக்கு அப்புறம் இடபிள்யூஎஸ்க்கு எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆர்ஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் வந்து அதில் போய்ட்டு தான் அப்ளை பண்ணணும். இதில் வந்து click here to apply online அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணணும். இதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். இங்கே வந்து அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து போய்ட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் இருக்குங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து போய்ட்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதிலே வந்து ஆல்ரெடி have an account அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸு, நேம், அப்புறம் date of birth, gender, so இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆதார் வெரிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு அக்கௌண்ட் கிரியேட் ஆனதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுக்குறீங்க இல்லையா, இதில் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மாடிஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுக்கும்போது நீங்கள் வந்து கவனமாக கொடுத்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து கொஞ்சம் கவனமாக ஃபில் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.